AST முதன்மைச் செய்திகள். துன் மகாதீருக்கு எதிராக குற்றவியல் விசாரணைக்கு பரிந்துரை. ஜொகூர் கடற்பரப்பில் வீற்றிருக்கும் பத்து பூத்தே பவளப்பாறை தீவு மற்றும் மிடல் ராக்ஸ், சவுத் லெட்ஜ் ஆகிய தீவுகளின் இறையாண்மை தொடர்பாக அரச விசாரணை ஆணையத்தினால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் துன் mahathir மீது குற்றவியல் விசாரணை தொடங்கப்பட வேண்டும் என்று அந்த அரச ஆணையம் பரிந்துரை செய்துள்ளது. அனைத்துலக நீதிமன்றத்தினால் பத்து பூத்தே தீவு சிங்கப்பூருக்கு சொந்தமானது என்று தீர்ப்பு அளிக்கப்பட்டது உட்பட மேலும் 2 தீவுகளின் இறையாண்மை குறித்து மீள் ஆய்வு செய்வதற்கும் பத்து பூத்தே தீவின் அரசுரிமை Malaysia விடமிருந்து பறிபோனதற்கும் காரணமாக இருந்த அம்சங்கள் மற்றும் காரணமானவர்களை கண்டுபிடிக்கும் நோக்கில் ஆழமான விசாரணை நடத்துவதற்கு மாமன்னரால் அரச விசாரணை ஆணையம் அமைக்கப்பட்டது. நாட்டின் முன்னாள் தலைமை நீதிபதி துன் முகமது ராவ்ஸ் ஷாரிப் தலைமையில் 7 ஆணையர்களை கொண்டு அமைக்கப்பட்ட அரச விசாரணை ஆணையம் மேற்கொண்ட விசாரணையில் ஏமாற்று வேலைகளினால் Malaysia வின் இறையாண்மைக்கு உட்பட்ட பத்துப்பூத்தை தீவை சிங்கப்பூரிடம் இழக்க வேண்டிய துர்ப்பாக்கியத்திற்கு Malaysia இலக்காகியது என்று அரச விசாரணை ஆணையம் முடிவுக்கு வந்துள்ளது. பத்து அம்பாட் Tamil பள்ளியில் கூரை இடிந்து விழுந்த சம்பவம் மாநில அரசு நிதியில் சீரமைப்பு பணிகள் we. Papparaidu உறுதி. இங்குள்ள பத்து அம்பாட் Tamil பள்ளியில் உள்கூரை இடிந்து விழுந்த சம்பவம் ஆசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இச்சம்பவம் குறித்து அறிந்த மனிதவளம் மற்றும் வறுமை ஒழிப்புத் துறைக்கான ஆட்சிக்குழு உறுப்பினர் we. Papparaidu உடனடியாக அப்பள்ளிக்கு விரைந்து நிலைமையை நேரில் பார்வையிட்டார். கிள்ளான் மாவட்ட கல்வி இலாக்காவின் மாணவர் மேம்பாட்டு பிரிவின் துணை கல்வி அதிகாரி அகமது லுஸ்பி முகமது யாசின், பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் பள்ளி பொறுப்பாளர்களும் அப்போது உடனிருந்தனர். இச்சம்பவம் பெரிதும் அதிர்ச்சியூட்டுவதோடு மாணவர்களின் பாதுகாப்புக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் வகையிலும் உள்ளதாக we. Papparaidu சொன்னார். இந்த சம்பவம் தொடர்பில் பள்ளி நிர்வாகத்துடன் நான் பேச்சுவார்த்தை நடத்தினேன். பாதிப்பை உடனடியாக சரி செய்ய வேண்டிய அவசியத்தை கருத்தில் கொண்டு இடிந்து விழுந்த பள்ளியின் உள்கூரை மாநில அரசின் நிதி ஒதுக்கீட்டில் சரி செய்வதற்கும் இச்சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட கற்றல் உபகரணங்களுக்கு பதிலாக புதிதாக பெறுவதற்கும் நான் ஒப்புதல் வழங்கினேன் என அவர் குறிப்பிட்டுள்ளார். விழாக்கோலம் பூண்டது Tamil பள்ளிகளுக்கிடையிலான கால்பந்து போட்டி டத்தோஸ்ரீ சரவணன் அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்தார். மீபா எனப்படும் மலேசிய இந்தியர் கால்பந்து சங்கத்தின் ஏற்பாட்டில் இன்று பினாங்கு மாநில USM அறிவியல் பல்கலைக்கழக கோப்பா அரினா திடலில் Tamil பள்ளிகளுக்கிடையிலான கால்பந்து போட்டி அதிகாரப்பூர்வமாக தொடங்கியது. ஆண்கள் பிரிவில் 40 Tamil பள்ளிகள் மற்றும் பெண்கள் பிரிவில் 40 Tamil பள்ளி குழுக்களும் கலந்து கொண்டுள்ளன. தொடர்ந்து மூன்றாவது ஆண்டாக பினாங்கு மாநிலம் இந்த கால்பந்து போட்டியை ஏற்று நடத்துகிறது.
மஇகா தேசிய தலைவர் தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் இந்த போட்டிக்கு 1,00,000 ரிங்கிட் மானியம் வழங்கி பேருதவி புரிந்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இன்று காலையில் இந்த போட்டியை மஇகா தேசிய துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ எம் சரவணன் அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்தார். மீபாவின் கால்பந்து போட்டி இளம் வீரர்களின் திறமையை கண்டறியும் ஒரு களமாக விளங்குகிறது என்று டத்தோஸ்ரீ சரவணன் தெரிவித்தார். கிள்ளான் நகரில் தூய்மையை உறுதி செய்வதில் MPDK தீவிரம். தனது நிர்வாகத்திற்குட்பட்ட அனைத்து பகுதிகளிலும் தூய்மையை உறுதி செய்வதற்கான செயல் திட்டங்களை கிள்ளான் அரச மாநகர் மன்றம் MPDK வரைந்து வருகிறது. கும்புலான் டாருல் ஏசான் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் நிறுவனத்தின் ஒத்துழைப்புடன் இந்த துப்புரவு செயல் திட்டம் வெகு விரைவில் மேற்கொள்ளப்படும் என்று Klang Dato Bandar Dato Abdul Hamid Hussain கூறினார். கிள்ளான் நகரை எவ்வாறு தூய்மைப்படுத்துவது என்பது குறித்து ஆராய்வதற்காக நாங்கள் ஒருங்கிணைப்பு கூட்டத்தை நடத்துகின்றோம். கிள்ளான் நகர் முழுவதையும் துப்புரவு செய்வதற்கான செயல் திட்டத்தை வெகு விரைவில் வரையவிருக்கின்றோம் என அவர் குறிப்பிட்டார். இந்த துப்புரவு பணியை மாநிலத்தில் குப்பைகளை அகற்றும் பணிக்கு பொறுப்பான கும்புலான் டாருல் ஏசான் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் நிறுவனத்துடன் இணைந்து செயல்படுத்த உள்ளோம். இது தவிர அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவதிலும் கவனம் செலுத்துவோம் என்று அவர் சொன்னார். இந்திய முஸ்லிம்களுக்கு பூமிபுத்ரா அங்கீகாரம் அரசியலமைப்பு சட்டத்தின் கீழ் தீர்வு காண வேண்டும், பிரதமர் அறிவிப்பு. இந்திய முஸ்லிம்களின் பூமிபுத்ரா அந்தஸ்துக்கான விண்ணப்பங்கள் தனிப்பட்ட மதிப்பீட்டை மையமாக கொண்டு தற்போதுள்ள அரசியலமைப்பு செயல்முறையின்படி உரிய தீர்வு வழங்கப்பட வேண்டும் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim தெரிவித்தார். இந்த செயல்முறை தனிப்பட்ட அடிப்படையில் ஆனது. எனவே இது ஒரு குறிப்பிட்ட காலக்கெடுவை கொண்டிருக்கவில்லை. இது உள்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ சைஃபுடின் மற்றும் அவருடைய அமைச்சுக்கு உட்பட்ட பொறுப்பாகும். உண்மையில் ஒவ்வொரு விண்ணப்பத்திற்கும் தனித்தனியாக ஆராய்ந்து உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும், குழுவாகவோ அல்லது சங்கமாகவோ அல்ல என்று நேற்று பினாங்கு முஸ்லிம் லீக் சங்கத்தின் 70வது ஆண்டு விழாவில் உரையாற்றிய அவர் இதனை கூறினார். தேசிய முன்னணியின் முன்னாள் தலைவர் டத்தோஸ்ரீ நஜிப்பிற்கு இந்திய சமூகம் கடமைப்பட்டுள்ளது. தேசிய முன்னணியின் முன்னாள் தலைவர் டத்தோஸ்ரீ நஜிப்பிற்கு இந்திய சமூகம் கடமைப்பட்டுள்ளது. மஇகா தேசிய துணைத் தலைவரும் தாப்பா நாடாளுமன்ற உறுப்பினருமான டத்தோஸ்ரீ எம் சரவணன் இதனை கூறினார். 7 பிரதமர்களின் கீழ் நான் வேலை செய்துள்ளேன். ஆனால் டத்தோஸ்ரீ najib போன்று எந்த ஒரு பிரதமரும் இந்திய சமுதாயத்திற்கு உதவியது இல்லை. najib தான் இந்திய சமுதாயத்திற்கு என அமைச்சரவை குழுவை அமைத்து அதற்கு தலைமையேற்றார். najib தான் புதிய Tamil பள்ளிகளுக்கு அனுமதியை வழங்கினார். கோடிக்கணக்கான நிதியை Tamil பள்ளிக்கு வழங்கினார். Tamil பள்ளி கட்டுமான குத்தகைகளை இந்திய குத்தகையாளருக்கு வழங்கினார். najib தான் செடி, தற்போது மித்ரா உட்பட பல பிரிவுகளை அமைத்து இந்திய சமுதாயத்திற்கு உதவினார்.
குறிப்பாக இந்திய சமுதாயத்தின் வளர்ச்சியிலும் மேம்பாட்டிலும் najib தான் அதிக கவனம் செலுத்தினார். இதன் அடிப்படையில் டத்தோஸ்ரீ நஜிப்பிற்கு இந்திய சமூகம் மிகவும் கடமைப்பட்டுள்ளது. ஆகையால் டத்தோஸ்ரீ நஜிப்பிற்கு உரிய நீதி கிடைப்பதற்கான நடவடிக்கைகளை தேசிய முன்னணி தலைமைத்துவம் எடுக்க வேண்டும். இக்கோரிக்கையை மஇகா மட்டும் முன்வைக்கவில்லை, தேசிய முன்னணியின் அடிமட்ட உறுப்பினர்களின் கோரிக்கையும் இதுதான் என்று டத்தோஸ்ரீ சரவணன் கூறினார்.